Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். சங்குப்பூ பறிக்க போகிறோம். இது பார்த்திங்களா, இதுதான் சங்குப்பூ செடி இல்லைங்க, சங்குப்பூ வந்து கொடியாக படரக்கூடியது. இது பாருங்கள், காயெல்லாம் பார்த்திங்கன்னா பீன்ஸ் மாதிரி இருக்கும். இது கொத்தவரங்காய் மாதிரி தட்டையாக நீட்டமாக இருக்கும். அதுக்குள்ளே படு பறித்து பார்த்திங்கன்னா அதோடய விதையை வந்து கொள்ளு பயிர் இருக்குல்ல, அது மாதிரி தட்டையாக அப்படியே இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். இது இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒத்தை ஒத்தை இதழ் கொண்ட சங்குப்பூ, ஒத்தை இதழ் கொண்ட சங்குப்பூ இது. நான் பறித்து போட்டுட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து இதழ் கொண்ட அடுக்கு சங்குப்பூ, நீல நிற அடுக்கு சங்குப்பூ. இதுவும் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். இது வந்து இந்த சுண்டக்காய் செடியில் எல்லாம் படர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா ரோஸ் மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் அதெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். பறித்து பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, ரோஸ் மாதிரியே இருக்குல்ல, ப்ளூ கலர் ரோஸ் மாதிரி. இது வந்து ஐந்து இதழ் கொண்ட நீல நிற சங்குப்பூவு. ரெண்டுமே வந்து நான் சாமிக்கு மாலை கட்டி போடுவேன். அப்புறம் இது ஏதாவது டீ மாதிரி வச்சு குடிப்போம் ஒரு நாளைக்கு. வீட்டில் வளர்த்திங்கன்னா இப்போ சாமிக்கு பூ வெளியில் வாங்க அவசியம் தேவை அவசியம் இருக்காது. இன்னொன்று வந்து சங்குப்பூ வந்து ரொம்ப நல்லது. மெடிசினல் ரீதியாகவும் அது வந்து குளிர்ச்சி தன்மை கூட இருக்கக்கூடியது. இந்த பெண்களுக்கு வந்து இது பீரியட்ஸ் ஆகிட்டு நாலாவது நாள் இது மாதிரிலாம் இது இது தீநீர் மாதிரி வச்சு குடித்தோம்னா வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பேர்லாம் உண்டு பண்ணும், அதுக்குரிய தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சங்குப்பூவில் இன்னும் நிறையா நன்மைகள் இருக்குது. இதை வந்து ஒரு டீ மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சாறு நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சாறு ச பூவை போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த ப்ளூ கலர்லாம் தண்ணியில் இறங்கியிருக்கும். அதை வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு குடிச்சு வந்தால் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ பூ கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் பறிச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரே காம்பில் ரெண்டு மூணு பூ இருக்குது. ரோஸ் மாதிரி அழகாக இருக்குல்ல. இது சுண்டக்காய் செடியில் சுற்றி இருக்குது. நான் சரி அப்படியே விட்டுட்டேன். அழகாக இருக்குல்ல, ரோஸ் மாதிரியே அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் என்னென்ன செடியெலாம் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன செடி வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே இதே போல் நிறைய வீடியோ நான் போடுறேன். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதை ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ பூ இருக்குன்னு காட்டுறேன். அங்கே பூ அடுக்கு சங்கு பூ வந்து எல்லா சங்கு பூவுமே ஒரே இதில் இருக்காது, அங்கங்கேயுமா இருக்கும். நம்ம தேடி பறித்து எடுக்கணும். இது சுண்டக்காய் செடியில் வேறு சுற்றி இருக்கனால அங்கங்கே முள் இருக்குது, அதை பார்த்து பறிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கிட்ட இடம் வேறு கொஞ்சமாக இருக்கனால நான் அப்படியே விட்டுட்டேன். சரி படர்ந்து வரட்டும், நம்மகிட்ட பூ இருந்தால் ஓகே அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக நான் பறிச்சுட்டு முட்டை எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பரான அழகான பூக்கள்லாம் காட்டிகிட்ருக்கேன். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடுறதுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுற விதமாக NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.